இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். ஏன்னா ஒரு விஷயம் ஒரு தவறாக ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா டக்குன்னு கோபப்பட்டுருவாங்க. அநீதியை கண்டா பொங்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஒரு இடத்துல தவறு நடக்குதுன்னா உடனே தட்டி கேட்கக்கூடிய ஆளுங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லோர் கூடயும், அதாவது உறவும் கூட நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கணும், உறவும் கூட சேர்ந்து இருக்கணும், பிரிந்து எங்கேயும் தனியாக நிற்கக்கூடாது, தனியாக இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அதிகம் பிடிக்காது. உறவுங்க கூட பின்னி பிணைந்து வாழ்கிறது தான் இந்த மேசராசி என்பர்களுக்கு அதிகம் பிடிக்கும். கூட்டு குடும்பத்தை தான் அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. தனி குடும்பம் அதிகமாக இவங்களுக்கு பிடிக்காது. சரி, இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 30 நாட்களும் சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த 2025ஆம் ஆண்டில் நிறைய பெயர்ச்சிகள், கிரக பெயர்ச்சிகள் நடைபெறதுனால நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கிரக பெயர்ச்சிகள் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டில் நடைபெற்றிருக்கு. குறிப்பாக ஒரு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். அதுதான் இந்த நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் நடந்திருக்கு. மேசராசின்னு இல்லை, 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரக பெயர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கு. இதனால் என்னென்ன தாக்கங்கள் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு ஏற்பட இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க.
மேசராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு உதவி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா முதல் ஆளாக உதவி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே பிறருக்காக உழைத்து ஏமாறக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். ஒரு செயலில் வேகம், விவேகம், நடை, உடை, பாவனை இது எல்லாமே பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு இயல்பாக உதவணும் அப்படின்னு ஒரு தன்னலம் கருதாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். மேச லக்னத்தில் பிறந்தவங்களும் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். பணத்தை பெருசாக மதிக்க மாட்டாங்க. உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. நீதி நேர்மை தவறாமல் நடக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பொறுத்த வரையிலும் பொதுவாகவே காசு பணம் நல்லா அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதக அமைப்பு உள்ளவங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஸ்தானம் தனக்காரகன் குரு பகவான் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுவும் இந்த ஜூன் மாதம் ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார். அதனால் இந்த மாதத்தில் நல்ல பணவரவு தாராளமாக கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால ரொம்ப யோகமான காலகட்டம் இது இந்த மேசராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாம் இடமான சூரியன் முதல் 15 நாட்களுக்குள்ள ராசியில தனாதிபதியோடு இணைந்திருப்பதனால வருமானத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்குது நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன தடைகள் வந்தால் கூட அதை ஓரளவுக்கு பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. இது விரயச்சனி காலம் என்பதனால 12ஆம் இடத்திற்குரிய விரய சனி ஏழரை சனியாக தொடங்கி இருக்கிறதுனால நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் சனி பகவான் விரயமாக இருப்பதனால இந்த மாதத்தில் வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும், வேலை மாறுதல்கள் ஏற்படும். பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். வரும் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய காலகட்டமாக இது இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் திருமணத்திற்குரிய ஸ்தானம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துக்கான அதிபதி சுக்கிரன் இருப்பதனால, சுக்கிரனின் அருள் பரிபூரணமாக இருக்கிறதுனால திருமணம் கூடி வரும். இந்த மேசராசி அன்பர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் திருமண வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கெல்லாம் மனதுக்கு பிடித்த மணமகன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் இருக்கக்கூடிய இடம் செவ்வாய். செவ்வாய் ஜூன் மாதம் முதல் 7 நாளில் நீச்சமாக இருக்கிறார். 8ஆம் தேதியிலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாக திற்கு வந்து மாற இருக்கிறார். 8ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா பெண் பார்க்கும் வேலையை ஆரம்பித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கணவர் இல்லாத பெண்களுக்கெல்லாம் மறுமணம் போன்ற அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். அருமையான வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். மனம் நிறைவான ஒரு மனைவி உங்களுக்கு கிடைப்பாங்க. காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு திருமண பந்தம் கூடி வரும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மேசராசி மாணவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆசிரியருடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 10 மற்றும் 11 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு போன பிறகு பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு உயர்வுக்கும் அதே மாதிரி விரும்பிய துறையில் நல்ல ஒரு பிரிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையே உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். கல்வியில் கூட நல்ல ஒரு முன்னேற்றமான தருணமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சுக்கிரன் புதன் அருள் சிறப்பாக இருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திரைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. மன நிறைவான நாட்களாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த மேசராசி மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் கலைத்துறை சார்ந்தமான அன்பர்களுக்கும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். கடினமாக கொஞ்சம் உழைப்பை மட்டும் இந்த காலகட்டத்தில் போட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா விரயச்சனி காலம் ஆரம்பமாக இருக்கிறதுனால உழைப்பை கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா வருமானம் சிறப்பாக இருக்கும். அந்த வருமானத்தை ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா வீண் செலவாக செய்யாமல் கொஞ்சம் உபயமுள்ள ஒரு செலவாக ஆக்கிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் திடீர் திடீர்னு பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரும். அதனால் ஏதாவது ஒரு நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி பணிகளை செஞ்சீங்க அப்படின்னா இந்த விரயம் வந்து அதில் கரைஞ்சிரும். ஓரளவுக்கு உங்களுடைய உழைப்பையும் அந்த காலகட்டத்தில் போடுவீங்க, வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதையும் வந்து இந்த விரய செலவையும் அதில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா ஓரளவுக்கு வருமானமும் நல்ல ஒரு விரைய செலவை உபகரமாகவும் உங்களால் மாற்றிக்க முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மேசராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். Thank you.